Hi hello back to our channel. இன்றைக்கி நான் வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வெங்காய குழம்பு எப்படி வைக்கிறது தான் சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துலாமா? வாங்க. தக்காளி 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு. இது வந்து ப்ளெயின் பேஸ்ட்டாக வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 5-6 பூண்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது வெங்காயம் 20லேருந்து 25 வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா உரித்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தா வெட்டெல்லாம் வேண்டாம், முழுசாகவே வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுதான் நமக்கு தேவையான பொருள். லெமன் சைஸ் புளி, அதை வந்து நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் போதும். முடிஞ்சு நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கோங்க, அதுவே நல்லாயிருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, ஸோ அதனால் நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய், கடுகு, உளுந்து, அடுத்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அடுத்து மிளகு ஒரு 5 மிளகு, 5லேருந்து 6 மிளகு சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு வர மிளகா, அப்புறம் பூண்டு, இதெல்லாம் முன்னாடியே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் அப்படி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான பொருளே சின்ன வெங்காயம் தான். சப்போஸ் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வதக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, சும்மா சாதாரணமாக வதக்குனாவே போதும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம சிம்மிலையும் கொஞ்சம் ஹைலேயும் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு நம்ம வந்து மாற்றி மாற்றி வதக்கிக்கலாம். காய்கறி நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிற போது இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியானது தான். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சம் இருக்க தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன், இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இப்போ எதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சேன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதுக்கோசரம் அது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அடுத்து மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறமேட்டுக்கு மஞ்சத்தூள், லைட்டாக சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் என்ன இருக்கோ அதை பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு பொருளுமே ஆட் பண்ண கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் பக்கம் கிண்டி விட்டுக்கோங்க.
லைட்டாக கிண்டினா போதும், ரொம்ப கிண்டணுன்ட்டுலாம் இல்லை. இப்போ வந்து நமக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பாருங்கள், இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா அதுவே நல்லா கொஞ்சம் எண்ணெய் தெரிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா புளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பக்கம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இது அப்புறமேட்டுக்கு ஒரு 5 நிமிஷம் வந்து எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் வந்து நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டலாம். 5 நிமிஷம் போதும், அதுவே எண்ணெய் நல்லா தெரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்களா, ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக எண்ணெய் தெரிஞ்சு வந்திருக்கு அப்படின்ட்டு. வெங்காயம்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதியட்டும். உப்பு இந்த டைமில் வந்து நம்ம உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெள்ளை இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா 1/4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இன்னுமே டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வெந்துருச்சு. அது இல்லாமல் குழம்பு வந்து இறக்க ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. சப்போஸ் கொத்தமல்லி தழை இல்லை அப்படின்னா கருவேப்பிலை மட்டுமே போதுமானது தான். இப்போ வந்து போட்டு கொடுக்கலாம். அவங்க என்ன ரிசல்ட்டு கொடுக்கலாம் பார்த்துடலாமா? வாங்க. நம்ம பார்த்து சொல்கிறத விட மற்றவங்க பார்த்து சாப்பிட்டு சொன்னால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஏதோ மனசு கொஞ்சம் நிறைவான மாதிரி இருக்கும் இல்லைங்களா? வாங்க, அவங்க என்ன பதில் சொல்லலாம் பார்ப்போம். பாப்பா வந்து அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க. கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்தாலும் அவங்க வந்து வெறும் சோறு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டாங்க. சூடாக இருக்குது போல். என்ன ரியாக்ஷன் கொடுக்கலாம் பார்த்துடலாம். பயங்கர ரியாக்ஷனாக இருக்கே. நல்லா இருக்கு. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிட்டா வந்து அந்த டேஸ்ட் தெரியாது. கொஞ்சம் ஆறுனா தான் அந்த டேஸ்ட் தெரியும். இன்னும் கொஞ்சம் பழசானுச்சுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.